ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, NSDLல 4 ஹவரில் pan card எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்றதை பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு வழி இருக்குது NSDLல வாங்குறதுக்கு. இன்றைக்கி வந்து பார்ட் 1 வந்து ஆதார் பேஸ்டு வந்து பேப்பர்லெஸ் KYC, அதாவது ஆதாரில் இருக்கிற ஃபோட்டோவே வந்துடும், சிக்னேச்சர் வந்து நம்மளுக்கு வந்து டிஜிட்டலாக அதே வந்துடும். அதில் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்மளுடைய TELAGERAM GROUP LINK இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது ஜாயின் பண்ணுறது மூலிமா வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இ சேவை வந்து சம்மந்தப்பட்ட அப்டேட் வந்து உடனுக்குடன் வந்து அதில் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த குரூப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சரும் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் போயிட்டு NSDLன்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் வரும், ஆன்லைன் ஃபேன் அப்ளிகேஷன் NSDLன்ட்டு வரும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் வரும். அப்ளிகன்ட் டைப் வந்து நியூ pan card தந்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேட்டகரியில் வந்து இண்டிவிஜுவல், டைட்டில் வந்து ஆணாக இருந்தால் ஸ்ரீ, கல்யாணம் ஆகிறது பெண்ணாக இருந்தால் ஸ்ரீமத்து, கல்யாணம் ஆகாத பெண்ணாக இருந்தால் குமாரி தந்துக்கோங்க. தந்துட்டு உங்களுடைய ஆதாரில் எப்படி நேம் இருக்கோ அப்படியே வந்து என்ட்ரு பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த் வந்து அதுவும் சேம் வந்து ஆதாரில் எப்படி இருக்கோ அப்படியே என்ட்ரு பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த்தும் என்ட்ரு பண்ணிவிட்டு அந்த மெயில் ஐடி வந்து நீங்கள் எந்த மெயிலுக்கு இந்த மெயில் ஐடி தரீங்களோ இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் pan card இது சாரி இ pan card வந்து 4 ஹவர்ஸில் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால் மெயில் ஐடி வந்து கரெக்டாக தந்துக்குவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பரும் தந்துக்குவாங்க. மொபைல் நம்பர் கிளிக் பண்ணிட்டு அந்த கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து சப்மிட் தந்துடுங்க. சப்மிட் தந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த டோக்கன் நம்பர் வரும். அந்த டோக்கன் நம்பர் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அப்படின்னா வந்து ஒரு ஃபோட்டோ வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து எதுக்குன்னா நாம் வந்து அமௌண்ட்டு கட்டிட்டு ஏதாவது பாதியிலே ஸ்டக் ஆச்சுன்னா அப்ளிகேஷன் வந்து நம்ம விட்ட இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணுறதுக்காக இந்த டோக்கன் நம்பர் வந்து யூஸ் ஆகும். அதனால் இது வந்து கண்டிப்பாக குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுட்டு continue with PAN application form தந்துருங்க. தந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதுதான் வரும். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முழுக்க முழுக்க ஆதார் ஆத்தரிகேஷனில் வந்து நம்ம pan card வந்து 4 மணி நேரத்தில் வாங்க போகிறோங்க. அதனால் வந்து இந்த வீடியோவில் வந்து அதுதான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அந்த ஃபோட்டோ சைன் சிக்னேச்சர் வச்சு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. Submitted digitally to eKYC e signed. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து pan card வந்து ஃபிசிக்கல் pan card வேணுமா வேணாமான்னு கேட்கும். வேணும்னா எஸ் தந்துக்கோங்க, வேணாம்னா நோ தந்துக்கோங்க. ஆதாருடைய லாஸ்ட்டு 4 டிஜிட்டல் ஃபோன் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஃபோட்டோகிராஃபி வந்து ஆதாரில் இருக்கிறது வந்து உங்களுக்கு ஓகேவான்னு கேட்குது. ஓகே தந்துடுங்க. தந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆதார் நேம் வந்து ஷோ ஆகாது, டிஃபால்ட்டாக அதே இருக்கும், அதை விட்ருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்டர் பண்ண டீட்டெயில் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு ஜெண்டர் வந்து தந்துடுங்க. இந்த இடத்துல வந்து ஃபாதர் நேம் வந்து டைப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வந்து ஃபாதர் நேம் வேணால், மதர் நேம் வேணால் மதர் நேம் டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மதர் நேம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு உள்ளே போயிடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் ஃபார் அதர் சோர்ஸ்ன்ட்டு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்கம் இல்லைனா நோ இன்கம் தந்துடுங்க. ரெசிடென்சி அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக ஆதாரில் என்ன இருக்கோ அதே எடுத்துக்கும். உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் pan card வந்து ஆஃபீஸ்க்கு வேணும்னா அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரி கோடு வந்து இந்தியான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு தப்புடுங்க. அடுத்தது வந்து ஏரியா கோடு வந்து நம்மளுக்கு தெரியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் சிட்டிசன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஸ்டேட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சிட்டி என்னவோ அது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஏரியா நேம் டைப் பண்ணாமல் அந்த ஃபேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர ஆப்ஷனில் கிளிக் பண்ணிட்டு ஓகே நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதார் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லாமே பண்ண போகிறோம். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து 3 வந்து ஆதார்ன்ட்டு டிஃபால்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து யாருக்காக பண்ண போகிறேன்னு கேட்குது. அருள்மணின்றது நேமு, அதை செலக்ட் பண்ணிட்டு ஹிம் செல்ஃப் தந்துடுங்க. பிளேஸ் வந்து நீங்கள் எந்த இடத்துல போடுறீங்களோ அந்த தந்துட்டு நெக்ஸ்ட் சப்மிட் தந்துடுங்க. சப்மிட் தந்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆதார் நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு 8 லெட்டர் கேட்கும். 8 லெட்டர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம என்ட்ரு பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் வந்து அப்படியே செக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. 1க்கு 2 டைம் பார்த்துக்கோங்க என்ட்ரு பண்ண டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு. இல்லைனா திருப்பி நம்ம கரெக்ஷன் தான் போடுற மாதிரி வரும். டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி எனக்கு pan card இருக்குது, அதனால் வந்து இப்போ pan card வந்து அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு என்ன ஆகும்ன்ட்டு நான் அப்படியே சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ராசஸ் தந்தோடனே பேமெண்ட் பேஜுக்கு போகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேடிஎம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். QR code வந்து ஸ்கேன் ஆகும். Debit card, credit card, net banking எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு 107 ரூபா பே பண்ணிட்டோடனே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆத்தரைகேஷன்ட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை செக் பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஆத்தரைகேஷன் தந்தீங்கன்னா அந்த ஆதார் நம்பர் தந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஆதார் கூட மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கணும். அந்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓடிபி வந்து சென்ட் ஆகும், ஒரு 6 நம்பர். அந்த 6 நம்பர் சென்ட் ஆகிட்டு திருப்பி வந்து நீங்கள் வந்து ப்ரொசீஜர் தந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் நம்பர் வந்து மேனுவலாக என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். 12 நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சென்டு ஓடிபி அப்படின்னு தந்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை வந்து நம்ம திருப்பி ஒரு 6 நம்பர் வரும். அந்த 6 நம்பர் தந்துட்டு சப்மிட் தந்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிட்டு 4 ஹவர்ஸில் வந்து pan card வந்துடும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ ப்ளஸ் வந்து சைனோட எப்படி ஆதார் கார்டு வச்சு நம்ம வந்து pan card apply பண்ணுறதுன்றதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். குரூப்பில் TELAGERAM குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய வீடியோ வந்து அடுத்தடுத்து வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.